அன்பு தோழர்களே வணக்கம். புத்தக வெளியீட்டு விழா அழைப்பு மடல். தோழர் சு. விஜயபாஸ்கர் எழுதியுள்ள பெண் எனும் பிள்ளை பெறும் கருவி வாடகை தாய் முறை மீதான கேள்விகள் எனும் புத்தகத்தினை திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளரும் வழக்கறிஞருமான தோழர் அருள்மொழி வெளியிட்டு சிறப்புரை ஆற்றுகிறார். மருத்துவரும் திரைக்கலைஞருமான தோழர் ஷர்மிளா, எழுத்தாளரும் திரைக்கலைஞருமான தோழர் கொற்றவை, எழுத்தாளர் தோழர் தீபலட்சுமி, வழக்கறிஞர் தோழர் மணியம்மை ஆகியோர் பெற்றுக்கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சியை தோழர் தேன்மொழி தொகுத்து வழங்குகிறார். இந்த புத்தகத்தை வெளியிட்டுள்ள தோழர் Gowtham Sham Dravidian Stock பதிப்பகம் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளது. நாள் வரும் ஞாயிறு ஜூன் 23, நேரம் மாலை 6 மணி. இடம் அரும்பு அரங்கம், பாரதி புத்தக ஆலயம், இளங்கோ சாலை, தேனாம்பேட்டை, அண்ணா அறிவாலயம் அருகில். தொடர்புக்கு 9092787854. கருத்தாளமிக்க உரைகளை கேட்க தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.